வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தோசை மாவு வச்சு புது மாதிரியாக ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தோசை மாவு எடுத்துக்கலாம். அப்புறம் திருவுன கேரட், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தேங்காய் தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். ஜீரகம், மிளகு, தேவையான அளவு காரம், தனி மிளகாய் பொடி, காரப்பொடி. ஃபஸ்ட்டு கேரட்டை சேர்த்துடலாம். அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், மிளகு, ஜீரகம், தேங்காய் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு கலந்துடலாம். கொஞ்சம் காரப்பொடி, உப்பு தேவை. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து சீன் சட்டி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆப்பக்கடாய் இருந்ததுன்னா ஆப்பக்கடாயில் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு ஆன் பண்ணிவிட்டேன். அடுப்பில் வந்து ஆப்பக்கடாய் போட்டிருக்கேன். சரி, கடாய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அடு ஆப்பக்கடாய் காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண் நம்ம வந்து மாவை ஊற்றிடலாம். ஒரு கரண்டி மாவு ஊற்றி அதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. மாவை ஊற்றி வச்சுருங்க. அப்புறம் அப்படியே சிம் பண்ணி சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ அப்படியே திருப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பிட்டு கொஞ்சம் இப்படி நல்லா மு முருகலாக வரணும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, ஆப்போசிட் சைடு நல்லா வேகணும். ஓப்பனாகவே வச்சுக்கலாம்.
பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து சாஃப்டாக இருக்கும், அப்படியே ஓரத்தில் வந்து அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் மிளகா பொடி, இட்லி பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுட்டு இட்லி பொடியை தூவி மேலாப்பில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை நம்ம எப்போவுமே தோசை அந்த மாதிரி செய்கிறதுக்கு தோசை மாவு இருந்தால் போதும். அதில் இந்த மாதிரி ஒரு டிஷ் பண்ணலாம், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.